இந்த வீடியோ தம்பி என்ன விஷயம்னா, வீடியோ தம்பியும் இந்த மணல் இது மாதிரி மேட்டரில் வீடியோ போட்டுருவோன்னு சொல்லி வசூல் பண்ணுறது.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த மணல் மாஃபியா கும்பல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த கடத்தல் கும்பல், கல் கடத்துறவங்க, மணல் கடத்துறவங்க, இந்த இயற்கை வளங்களை கடத்துபவர்களிடம் நீங்க எனக்கு காசு கொடுங்க, எப்படி நீங்க எனக்கு காசு கொடுங்க, அப்படி கொடுக்க தவறுனீங்கன்னா நான் உங்களை பற்றி காணொலிகளை வெளியிட்டுருவேன், நான் வந்து என்னோட சேனல்ல யூடியூப்ல போட்டு பேசிடுவேன், பேசி உங்களை வந்து அம்பலப்படுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாருங்க. அதனாலேயே நிறைய பணம் வந்து அவருக்கு வருது. ஆனால் இதுல உண்மையான விடயம் என்னன்னா, அது வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியாம வருது. பயங்கரமான, ஐயோ இவரை மாதிரிலாம் ஒரு, ஏன்னா இவர் வந்து போலீஸ்ல எப்படி இவர் அங்கிருந்து வெளியேற்றினாங்கன்னு தெரியல, இவர் அங்கே வச்சிருந்திருக்கணும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு மோப்பநாயோட மிகப்பெரிய ஒரு மோப்ப சக்தியை கொண்டவர். அப்படி இப்படியே கண்டுபிடிச்சிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்தா மணல் கடத்தல் கும்பலுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. மணல் கடத்தல் கும்பல்கிட்ட காசு வாங்கிட்டு, இந்த கனிம வளங்களை கடத்துறவங்ககிட்ட காசு வாங்கிட்டு மேடை ஏறி அவர்களை இழிவாக பேச முடியுமா சொல்லுங்க? அவன் அம்பலப்படுத்த மாட்டான். டேய், நான் சாட்டை துரைமுருகனுக்கு இவ்வளவு காசு கொடுத்துருக்கேன், இந்த அளவுக்கு அவன் எந்த ஆதாரமும் வச்சு இல்லாம இருப்பானா? ஏன்னா திமுக அதிமுகவிடமே எவ்வளவு பணம் கொடுத்தோம்னு சொல்லிட்டு கடந்த ஆட்சியில வெளியிட்டாங்க, நாங்க மணல் கடத்தல் கும்பல்ல இவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா சாட்டை துரைமுருகனை அம்பலப்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீ எல்லாம் ஒரு ஆள், ஏதாவது வாய் இருக்குங்கிறத எதை வேணா பேசுற.